கோமதி மயிலுக்கிட்ட, நீ எதுவும் பேசாத, உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, உன்னை பார்த்தாலே எரிச்சல் எரிச்சலா வருது, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு திட்டம் போட்டு ஏமாத்திட்டு அப்ராணி மாதிரி நடிக்காத, மன்னிக்கிற மாதிரி தப்பா பண்ணிருக்க, குடும்பமா சேர்ந்து எப்படி ஏமாத்தினீங்க, வீட்டோட முதல் வாரிசை இவ தான் சுமக்கிறாளாம், மீனா ராஜிக்கெல்லாம் முன்னாடி இவளுக்கு தான் குழந்தை உண்டாச்சான், பேசாம இருந்த அவங்க ரெண்டு பேரையும் வெறுப்பேத்தி இல்லாத குழந்தைக்கு என்னென்ன நாடகம் போட்ட. மயிலு கோமதி கிட்ட அழுதுகிட்டே பிரெக்னன்சி கிட்ட தப்பா காட்டுனதுன்னா நான் என்னத்த பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி மயிலு கிட்ட, ஆஹா எனக்கு மட்டும் இல்லாத அதிசயம்லாம் நடக்கும், பிரெக்னன்சி கிட்ட தப்பா காட்டும், ஆதார் கார்டு மாயமாயிடும், இல்லாத சர்டிபிகேட் பூமியை பிளந்துக்கிட்டு உள்ள போயிடும், என்னென்ன காதுல பூ சுத்துன எல்லாத்தையும் செஞ்சுட்டு என் முன்னாடி எப்படி வந்து உன்னால நிக்க முடியுது? ஓஹோ இது முட்டாள் குடும்பம், இன்னும் என்ன சொன்னாலும் நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை விட பெரிய பொய்யா ஏதாவது யோசிச்சுட்டு வந்திருக்கியா? அசிங்கமா இல்ல உனக்கு? இதே இடத்துல நான் இருந்திருந்தா ராத்திரியோட ராத்திரியா எங்கேயாவது தொலைஞ்சு போயிரு.